சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டை வந்து ஒரு ஏக்கர் பத்து சென்ட் புஞ்ச நிலம் சார். சார் நம்மளுக்கு பவுண்ட்ரி இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். அப்படியே பாருங்கள், ஃப்ரண்டேஜ் தான் சார், ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ். அந்த லாஸ்ட்டு கம்பு வரைக்கும் வரும் சார். ஒரு ஆறுநூறு அடி எழுநூறு அடி வரும் sir frontage. Sir dry land தான், சர்வீஸ் இல்லை, போர் இல்லை, ட்ரை லேண்டு தான் சார். சைட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. நம்ம சைட்டுக்கு ஸ்டேட் ஹைவேக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்ரு, நம்ம சைட்டுக்கும் சிட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்ரு வரும் சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். சார் பாருங்கள், வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறவங்க இல்லை எதனா பண்ணை பண்ணுறவங்க தாராளமாக சைட்டை சூஸ் பண்ணலாம் சார். சைட்டை வந்து பாருங்கள், டைரெக்டாக பேசிட்டு டைரெக்டாக ஓனர் கிட்ட பார்க்கலாம் சார். சார் ஒரு வில்லேஜுக்கு போகிற ரோடு சார் இது. வேறு எதனா தகவல் இருந்தால் கால் பண்ணுங்கள் சார்.